ஹாய், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் டிசியோட adopter. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆர்ஓவில் யூஸ் பண்ணுறது. இதில் எலக்ட்ரானிக் டைப்பும் இருக்குது, இந்த மாதிரி சோக் டைப்பும் இருக்குது. ஸோ இதோட அவுட்புட் நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் வோல்ட் தான் வருது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் அவுட்புட் வரணும். இதை நம்ம என்ன எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாலு ஸ்க்ரூஸ் இருக்குது, அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தான் இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மர் ப்ளஸ் வந்து பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும்தான் இதுக்குள்ளவே இருக்கும். ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து இன்புட்டு. ஓகேங்களா? இந்த அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள் விட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த இதோட கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்டர் விட்டதுனால வந்து அவுட்புட் வராமல் இருக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ரெக்டிஃபயர். இதுதான் இந்த போர்டில் இருக்கக்கூடியது. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty six volt A C voltage தான் இது அவுட்புட் வரும். இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் மூலிமா தான் நம்ம வந்து டிசி வோல்டேஜாக மாற்ற போகிறோம். ஓகேங்களா? மாறும் ஆக்சுவலாக இது. ஓகேங்களா? இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயரை நம்ம எப்படி வந்து சால்டர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள் கண்டினியூ, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சிம்பிளான மேட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஓ வந்து ஒரு adopter வாங்குகிறோம் அப்படின்னா இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஓகேங்களா? இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரணும். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் கிட்ட பக்காவாகவே வருது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயரை நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரிட்ஜ் ரெக்டிஃபயரை வந்து நம்ம சால்டர் பண்ணியாச்சு. இப்போ பண்ணது இதோட அவுட்புட் என்னன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிசி வந்து ஃபில்டராக பண்ணுறது தான் அந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் தான் ஃபுல்லாகவே. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty one point seven nearby கிட்ட வருது. ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. இப்போ இந்த பம்பை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆர்ஓ பம்பை நம்ம ரன் பண்ணுறதுக்கு இந்த தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டு தான் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த adopter நம்ம ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. Thank you.